எல்லா தோற்றங்களிலும் மூல காரணமா இருக்குதுன்னு சொல்றோம். குண்டலினி சக்தி தான் மூல காரணம். ஒவ்வொரு புழு முதல் அந்த எல்லா ஊர்வன பரப்பன இந்த மாதிரி ஜீவராட்சிகள்லேருந்து எல்லா இதுவும் மனிதர்கள் வரலும் அந்த இது. இப்போ ஊர்வன பரப்பன அந்த அதுங்களுக்கெல்லாம் எப்படி பிராணாயாமம் எப்படி நடக்குதுன்னு கேட்டா, படுத்த நிலையில் ஊர்வன மிருகங்கள்லாம் படுத்த நிலையில பிராணசக்தி நடக்குது. அப்போ பறவைகளுக்கெல்லாம் எப்படி நடக்குதுன்னா சாய்ந்த நிலையில இது குண்டலினி சக்தி பிராணசக்தி நடக்குது. அப்ப சாய்ந்த நிலையில இருக்கும் பொழுது அதுக்கு பறவைகளுக்கு சாய்ந்த நிலையிலும், ஊர்வன மிருகங்களுக்கு படுத்த நிலையிலும், மனிதர்களுக்கு மட்டும் செங்குத்து நிலையில இயங்குது. அப்போ மனிதன் தான் சிறந்தவன். எல்லாருக்குமே குண்டலினி சக்தி இயங்குது. ஆனா மனிதனுக்கு இயங்குற சக்தி தான் சகசிராரத்துக்கு போய் அந்த மூளை ஆற்றல்ல குண்டலினி சக்தியா இயங்குது. அப்போ அப்பேற்பட்ட சக்தி மூல காரணமா இருக்கிற குண்டலினி சக்திக்கு பொருள் உலகம் இல்லை. இந்த உலகத்துல என்ன சக்தியை அடைஞ்சவங்களுக்கு பொருள் உலகம் இல்லை, எண்ண உலகம் இல்லை, இது ஆசாபாசம் எதுவும் இல்லை. எல்லாத்தையும் ஒன்றே மிஞ்சி இருப்பது பிரம்மன் தான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். அப்படி அந்த நிலையில இருக்கிறவங்களுக்கு அந்த குண்டலினி சக்தி எப்படி இயங்குதுன்னு கேட்டா, இந்த சக்தி ஆதாரம் அக்னி மனித உடலில் சோம சூரிய அக்னி என்ற மும்மண்டலங்களையும் இந்த சக்தி ஒளிர செய்யுது. குண்டலினி சக்தி மூலாதாரம் முதல் சகசிரார தளம் வரை இந்த உள்ள அட்சரங்களை அங்கமாக கொண்டு ஒளிர செய்யறது எதுவோ அதுதான் அந்த பரம்பொருளான அந்த குண்டலினி சக்தி இயக்க ஆற்றல். மனித உடலில் இந்த சக்தி நாடிகளின் மூலம் இயங்குகிறது. அதே முகமாய் கீழ்த்துருவமான நிலையில செயல்படும் போது உடலுடன் சம்பந்தமா இயங்கும் போது கரண இந்திரியங்களினால் தூண்டி அந்த புலன்களை அனுபவிக்க இன்பம், அது சிற்று இன்பம் சொல்றோம். ஆனா அதையே வந்து நம்ம மேல்நிலை துருவமாய் இயங்கும் போது சகசிரார தளத்துல அந்த குண்டலினி சக்தி மேல் நோக்கி போகும்போது அது வந்து அந்த குண்டலினி சக்தியாக இயங்குது, சிவசக்தியாக இயங்குது. அப்போ அந்த சிவமயப்பட்ட சிவசக்தி சத்து சித்து ஆனந்தம், அதான் பேரான சிற்றின்பம், இது பேரின்பம். அப்போ இததான் சண்முகானந்த சாமி, அம்சானந்த சாமி அந்த சார்ட் கல்வெட்டுல வச்சிருக்கார் பாரு சார்ட்டு. அந்த ரவுண்டு, ஃபர்ஸ்ட் ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு, மூணாவது ரவுண்டு, நாலாவது ரவுண்டு, இந்த ரவுண்டுல 4 ரவுண்டுலயும் ஃபர்ஸ்ட் ரவுண்டு அஞ்ஞானம் மூடிக்கின்னு இருக்குது, ரெண்டாவது ரவுண்டுல மாயையில சுருண்டு படுத்துன்னு இருக்குது. அது கீழ்முகமாக பிரவேசிக்கும் பொழுது பிரபஞ்சம் உற்பத்தி ஆகுது. அதாவது குழந்தை குட்டி பிறந்து அவங்க இன விருத்தி ஆகுது. அது கீழ்முகமாக. அதுக்கு தான் பாம்பு தலை வந்து கீழையும் வாலு வந்து மேலையும் வச்சு அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாரு. யாரு? சண்முக, அது அம்சானந்த சாமி. அவ்வா அம்சானந்த சாமி அந்த சார்ட்டுல இருந்து எக்ஸ்பிளைன், இது வந்து வால் வந்து கீழையும் தலை வந்து மேலையும் மேல்முகமாக இருக்கும்போது அமிர்தம் சுரக்குது. அப்ப சகசிராரத்துல அமிர்தம் சுரந்து அந்த நிலையில வர்றதுக்கு எவ்வளவு பிராக்டிஸ் வேணும். அந்த நிலையில இருக்கும்போது அவனுக்கு வந்து எல்லா 6 ஆதாரங்களும் அவனுக்கு வந்து பிரகாசம் அடையும். ஆட்டோமேட்டிக்கா பிராக்டிஸ் செய்ய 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 அவன் ஜோதி தரிசனம் ஆட்டோமேட்டிக்கா பார்ப்பான். அந்த ஆன்மா தரிசனம், சூரிய தரிசனம், சந்திர தரிசனம், இது நட்சத்திர ஒளி, எல்லா ஒளியும் அவன் தரிசனம் பார்த்துக்கினே வருவான். அப்போ 6 சகசிராரத்துல லாஸ்ட்ல ஃபைனல் ஸ்டேஜில் 1008 கமல இதழ்கள் விரிவடையும் போது அந்த கோடி பிரகாசம், எப்பேற்பட்ட பிரகாசம். அது வந்து உண்மையிலே உண்மை தத்துவத்துல உணர்ந்து அனுபவிக்கும் போது அவன் சொல்ல முடியாது, எக்ஸெப்ட் ஃப்ரம் the மாயா. அந்த மாயையெல்லாம் கடந்து அந்த இதுல அந்த நிலையில ஐக்கியமாயிடும். ஆஹா எந்த பிரம்மாண்டம்னாரு யாரு? அம்சானந்த சாமி. அந்த ஸ்டேஜை பார்க்கும்போது அப்பவே நான் புரிஞ்சுக்கணும். இது வந்து நமக்கு புரிஞ்சுக்கிற கெப்பாசிட்டி எப்படி வருதுன்னு கேட்டா, இந்த நிலையில இருக்கும்பொழுது இப்போ சூரியனை ஒரு கண்ணாடி வச்சு பார்த்தா எப்படி பிரதிபிம்பம் அந்த இது இருக்கு. இப்ப நம்ம நேரா சூரியனை பார்க்கும்போது தக தக தகன்னு பிரகாசிக்குது. அந்த சூரிய ஒளி, சந்திர ஒளி எல்லாத்தையும் நம்ம கண்ணால பார்க்கலாம், கருத்தால உணரலாம். ஆனா நம்மளே சூரியன் ஆயிட முடியுமா? இல்ல சந்திரன் ஆயிட முடியுமா? நட்சத்திரமா ஆயிட முடியுமா? முடியாது. ஆனால் அந்த ஒளி எப்படி எல்லாம் ஒன்று சேர்ந்து கணக்குல கோடி, அதாவது கோடி கோடி, வாட்ஸு பல்பு ஒரே அட் ஏ டைம் எரியும் போது எவ்வளோ பிரகாசமோ அவ்வளோ பிரகாசம் அட் ஏ டைம் அந்த ஸ்டேஜில் நம்ம இங்கேருந்து பார்க்கக்கூடிய உணர்வால் உணர முடியும். அது ஒரு பிம்பம். ஆனால் இதுதான் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறதுக்கு இது ஒரு உதாரணமா வச்சு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஆனா நம்ம அந்த ஸ்டேஜை மாறிடும் போது, அந்த ஸ்டேஜ் அதுவா ஆயிடும் போது சத்து சித்து ஆனந்தம் அந்த நிலைய ஆயிடும் போது நம்ம அதுவா மாறிடும் போது அதுக்கு உதாரணமே கிடையவே கிடையாது. நம்மள அதுவே ஆயிடுறது. ஆனா ஃபார் எக்ஸாம்பிள் இது அது இது அது நம்ம அனுபவிக்கிற இன்பத்தெல்லாம் வச்சு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அந்த ஒளி நயத்துல ஊடுருவி செல்லும் போது எவ்வளவு பிரகாசம் கிடைக்குது. அந்த பிரகாசம் சாதாரண ஒரு ஆளுக்கு கூட கிடைக்காது. பெரிய ஞானின்ற ஒரு சித்தருங்களோ ஒரு ஞானியோ நான் வேஷம் போட்டு தரிச்ச ஒரு ஆளுக்கோ ஒரு சாதாரண நிலையில கூட கிடைக்குமா? கிடைக்காது. ஆனா இதையெல்லாம் கடந்த அதீத நிலையில இருப்பவன் டெஃபினட்டா அவன் ஆனந்த நிலையை அடைவான். அந்த ஆனந்த நிலை எதுதான்? அதுதான் குண்டலினி சக்தியோட பவர். அப்போ அவனுக்கு மரணம் இல்லை. அந்த சக்தியில இயங்கும் போது அவனுக்கு ஒளிர செய்யும். ஆட்டோமேட்டிக்கா எல்லா அங்கங்களும் தன்னோட சக்தி மூலம் இயங்கும். அந்த சக்தி வந்து மனித உடலில் சக்தி நாடிகள் மூலம் இயங்குது. அப்ப அவனோட நாடி நரம்பெல்லாம் என்ன அது செய்து கீழ்நிலையில செயல்படாமல் மேல்நிலையில செயல்படணும். அப்போ மேல்நிலையில அந்த நாடி நரம்பு கீழ்நிலையில செயல்பட்டா குடும்ப விருத்தி, புள்ளக்குட்டியை பெத்துக்கின்னு இன்ப துன்பத்தை அனுபவிச்சுக்கின்னு அங்கதான் கஷ்டப்பட்டுக்கின்னு இருக்கணுமே ஒழிய, ஆனா அதை கடந்தவனுக்கு இந்த குண்டலினி சக்தி மனித உடலில் குண்டலினி சக்தி நாடிகள் மூலம் இயங்குகிறது. நாடிகளே எண்ணமாகவும் உணர்வுகளாகவும் உடலின் ஒரு பகுதியாகவும் மறுபகுதியாகவும் முளைக்கும், அதாவது ஒரு பகுதியாகவும் மறுபகுதியாகவும் நம்மளோட மூளை மைண்ட் அந்த மூளைக்கு எடுத்து செல்ற ஒரு நாடி நரம்பு, அதாவது பிட்யூட்டரி நாடின்னு சொல்றாங்களே அந்த இது சுரபி, பிட்யூட்டரி சுரபி, அந்த எப்படி சுரக்குதுன்றதே நமக்கு அதை உணர்த்தது கூட அந்த நாடி பயன்படுதான். அப்ப அந்த நாடிகள் மூலம் மிக நுண்ணியமான புலனுக்கு அதாவது புலனுக்கு அடங்காதது. நரம்புகளை போல் நாடிகளை காண முடியாது. இந்த கண்டுபிடித்துள்ள மிக நுட்பமான கருவிகள் நாடிகளை கண்டறிய முடியவில்லை. ஆனா இயக்கங்களை கண்டறியலாம். நமக்கு உணர்த்தக்கூடிய அந்த சித்தர்கள் எவ்வளோ பேர் எடுத்து சொல்லி இருக்கிறாங்க.
72,000 நாடி நரம்புகளும் நமக்கு இயங்கும் போது அந்த உணர்வுகளை நம்ம கண்டுபிடிக்கலாம். அதுதான் பிராக்டிஸு, அதுதான் சாதனை, அதுக்கு பேர் தான் தியானம், அதுதான் யோகா. யோகா நிலையிலே கண்டறியலாம் அப்படின்னு சொல்லுவோம். நாடிகள் எண்ணிக்கையை சம்ஹிதை 72,000 எனவும் பிரபஞ்ச சாரம் 3 லட்சம் எனவும் சிவ சம்ஹிதை 3,50,000 எனவும் கூறுகின்றன. எண்ணிக்கையை பற்றி இப்படி பலவாறாக சொல்லிக்கினே போகலாம். ஆனா நம்மளது நாடி நரம்புல முக்கியமான நாடி 10 நாடி. அந்த நாடியை நம்ம மெயினா தெரிஞ்சுக்கணும். 1 இடைகளை, 2 பிங்களை, 3 சுழிமுனை. ஆக இந்த 3 நாடி, அதான் இடைகளை பிங்களை நம்ம உடம்புல முதுகெலும்பு வழியா குண்டலினி சக்தி போகுது இல்லையா, அந்த வழியா நம்ம முடிய விட அவ்வளோ மெல்லிசா இருக்குமா. அவ்வளோ மெல்லிய அந்த நாடிக்கு பேர் தான் சூஷ்மா நாடின்றது. இந்த நாடி நம்மளோட புருவ மத்தியில போய் இடைகளை இடதுபுறமாகவும் வடகலை வடதுபுறமாகவும் 2 கண்களை வலது வட இடை பிங்களை வந்து வலது புறமாகவும் இடைக்கலை வந்து இந்த புறமா, அதாவது 8 வடிவம் போட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பின்னி நமக்கு அந்த நாடி வந்து புருவ மத்தியில சந்திக்குமா. அப்ப அந்த சந்திக்கும் போது இந்த சுஷ்ணா நாடி அங்க கோயின்சட் ஆகும்போது சரஸ்வதி, லட்சுமி, மேத்தா, காந்தாரி, அலம்புடை, சங்கினி, குகு என பெயர் பெறுமா. அந்த அப்பேற்பட்ட அந்த 10 நாடிகளும் சந்திக்கும் அந்த இடத்துல. அப்போ குண்டலினி சக்தி சுழிமுனை நாடி வழியாக மூலாதாரத்தில் பிரம்மரந்தம் சென்று அடைகின்றது. சுழிமுனை நாடி யோக பயிற்சி உள்ளவர்களிடத்தில் மட்டுமே செயலாகும். இந்த நாடி தாமரை தண்டு போல் நூல் போல, தாமரை தண்டுல இருந்து ஒரு நூலை எடுத்தா எவ்வளவு மெலிசா அந்த அருந்து போவாத அந்த நூல் போல முதுகு தண்டின் அடிமுனையில உள்ள மூலாதாரத்தில் குண்டலினி சக்தியை நடுவில் பொருத்தி நிற்கும். அப்ப முதுகு தண்டத்துல உட்புறத்துல மூலாதாரத்துல இருந்து அந்த பூர்வ மத்தியில கூடுற சுழிமுனை அந்த முதுகு தண்டு வழியாவே வரும், நேர்கோட்டுல வரும். அப்போ அந்த வரும்போது சித்திர நாடி வஜ்ர நாடி என 2 நாடிகள், 3 சுழிமுனை நாடி பெரியதானால் அதைவிட சிறிய நாடி சித்திர நாடி. சுழிமுனை பெரிய நாடின்னா இச்சித்திர நாடி அதற்குள்ளேயும் அப்போ சுழிமுனை நாடிக்குள்ளேயே ஒரு நாடி போவோம், சித்திர நாடி. அந்த சிறிய வஜ்ர நாடி அதற்குள்ளாகவும், அப்போ எப்படி தாமரை தண்டுல ஒண்ணு உள்ள ஒண்ணு உள்ள எப்படி இருக்குதோ அது மாதிரி இது ஒண்ணுக்குள்ள ஒண்ணுக்குள்ள இருக்குமா. அந்த வஜ்ர நாடி இந்த மேல் நோக்கி செல்லும் பொழுது அந்த நாடிகள் 3 முதுகு தண்டின் அடியிலிருந்து பிரம்மரந்திரம் உட்புறமாக ஊடுருவி நிற்கும். அதுதான் ஊடுருவி நிற்கிற அந்த மூளையில செல்ற அந்த ஊடுருவி நிற்கும் போது இடை நாடி, இடைக்கலை நாடியும் பிங்கலை நாடியும் முதுகு தண்டின் வெளியே இடப்புறமும் வலப்புறமும் அதற்கு அருகிலே அமர்ந்துள்ள இடை பிங்கலையின் இடம் வலப்புறம் நிற்கும். அப்போ பிங்கலையின் இடம் வந்து வலப்புறமும் இது இடப்புறம் வலப்புறம் உள்ள அந்த இடநாடி வந்து வலப்புறமும் பிங்கலை இடைக்கலை உள்ள நாடி இந்த பரமும் அதை இடப்புறமும் அது வீணை தண்டு போல பின்னிக்கின்னு இருக்குமா. வீணை எப்படி பின்னிக்கின்னு இருக்குதோ அது மாதிரி பின்னிக்கின்னு இருக்கும். அந்த செல்ல சுவாதிஷ்டானம் ஃபர்ஸ்ட் அந்த மூலாதாரம், அரை சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை என 6 ஆதாரத்திலையும் ஒன்றுக்கொன்று சந்திக்கும். அந்த இடத்துல ஒரு ஒரு ஆதாரத்துலயும் போய் மீட் பண்ணி ஒரு நல்லா இருக்கியா அப்படி இப்படின்ற நம்ம நல்லா விசாரணை பண்ற மாதிரி அது வந்து சந்திக்கும் போது அந்த கத்திரிக்கோள் போல் நமக்கு தெரியுமா. அது சந்திக்கும் போது புருவ நடுவுல வந்து அந்த 8 வடிவத்துல வந்து சந்திச்சு புருவ மத்தி 2 கண்களுக்கும் இடது வலது புறமாகவும் வலது வந்து இடது புறமாகவும் சுத்திக்கின்னு நம்ம புருவ மத்தியில வந்து கொயின்சர் ஆகும்போது அந்த கொயின்சரான அந்த புருவ மத்தியில தான் அந்த சூஷ்ம நாடி வந்து புருவம் அடையும் போது சுழிமுனை கூடுது.